வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
நான் Suseela agri clinic சில்லார்லேருந்து வரேங்க ஐயா, அரியலூர் மாவட்டத்தில்.
ஆ. ஆ.
இப்போ இது என்ன ஊருங்க ஐயா?
ஆப்பிரம்பட்டு.
சரிங்க.
விழுப்புரம் மாவட்டம்.
சரிங்க சரிங்க.
ராயப்புது பக்கம் போஸ்ட்டு.
ம்.
தெய்வநாயகம் பேர்.
சரிங்க. உங்கள் பேர் தேவநாயகம்?
ஆ, தெய்வநாயகம் பேர்.
சரிங்க. இதில் நீங்கள் சவுக்கு சாகுபடி தான் பண்ணியிருக்கீங்களா ஐயா?
ஆமாம், சவுக்கு தான் பண்ணிக்கிறோம்.
சரிங்க சரிங்க. இப்போ இதில் கலை நிர்வாகம்லாம் என்னங்க ஐயா பண்ணுறீங்க?
களையெல்லாம் ஆளை வச்சு தான் வெட்டுறோம் களை.
ம்.
2 களை வெட்டேன் இதுக்குள்ளே இந்த கண்ணுக்கு.
கண்ணு போட்டு எவ்வளோ நாளுங்க ஆகுது?
ஒரு மாதம் தான் வருது.
ஆ.
ஒரு மாதம் 2 களை வெட்டிட்டோம்.
சரிங்க.
3000 ரூபா 3000 ரூபா கொடுத்து வெட்டுறேன்.
ஒரு களைக்கு 3000 ரூபா?
ஆமாம், இப்போ அது கூட நாங்கள் 2 பேரும் இருப்போம்.
ஆ.
என் கூட நான் இருப்போம்.
ஓ. ஆ.
நாங்கள் இல்லாத ஆள் குடிக்க 3000 ரூபா ஆகுது.
ஓகே ஓகே.
எங்களால் முடியலன்னு தான் இதுமாரி எதனா எண்ணெயாவது வாங்கி அடிப்போம்.
ஆ.
முயற்சி பண்ணுறோம். இதுமாரி நான் பயிரிட்டு களை வெட்டி வெட்டி பார்த்தேங்க.
ம்.
வெட்ட முடியல. நான் அசந்து போய் கொட்டாயில் உட்காந்துருந்தேன்.
சரிங்க.
இவங்க 2 பேரும் ரோட்டில் வந்து சவுக்கியை பார்த்துட்டு ஆற்று பயிருன்னு கேட்டாங்க.
ம்.
நம்ம பயிர் தாங்க, களை வெட்ட முடியாத இருக்கிறாங்கன்னா இதுக்கு மருந்து இருக்குது, நாங்கள் ஏற்பாடு பண்ணி தரோம், இல்லை நாங்கள் அடிச்சு கூட காட்டுறோன்னுட்டு இறங்குனாங்க.
ம். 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 ம்.
இறங்கி ஒரு டேங்கு என்கிட்டே வாங்கி மருந்து கலந்தாங்க.
ம்.
அடிச்சு ஒரு பட்டம் அடிச்சாங்க.
சரிங்க சரிங்க.
அதில் வரைக்கும் பில்லு இல்லைங்க.
இப்போ மருந்து அடித்தது எந்த இடங்கய்யா?
அந்த பட்டத்துலேருந்து இந்த பட்டத்து வரைக்கும்.
இந்த இது இது வரைக்கும் அடிச்சிருக்கு.
ஆமாம், இது வரைக்கும் வந்து இந்தாண்டா கற்று பாருங்க, பில்லி முளைச்சி போச்சு.
ஆ. ம். ஓ, இதுக்கு இந்தாண்ட பில்லு முளைச்சிருக்கு.
ஆமாம்.
ஓ. சரிங்க.
ஆ, இருக்குது. அதுதான் நான் சரி மருந்து நீங்கள் கொடுத்தா நீங்கள் தான் கொடுங்க நான் சொன்னேன்.
ஆ.
அப்புறம் 2 நாளாக உற்பத்தி பண்ண அந்த மருந்து எடுத்து கொடுத்துட்டாங்கங்க.
ஆ. சரிங்க சரிங்க.
இப்போ உங்கள் மருந்தை அடித்து பார்க்கணும்.
சரிங்க சரிங்க. இப்போ இது எல்லாமே நீங்கள் இப்போ எங்கள்கிட்ட மருந்து வாங்கி ஃபுல்லாக அடிக்கிறீங்க?
ஆமாம், பூரா அடிக்கிறோம்.
சரிங்க சரிங்க.
ஆமாம், இப்போ இது ஒரு ஏக்கருக்கு அந்த துண்டு இந்த துண்டு அந்த துண்டு தான் ஒரு ஏக்கர் குறையும் தான். அந்த ஒரு ஏக்கர் மருந்து அடிச்சிடும்.
சரிங்க சரிங்க. சரிங்க.
அது அதிகமாக போனால் ஒன்றாவது இல்லவா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, எந்த பாதிப்பும் இருக்காது.
ஒன்றாவது சவுக்கு நல்லா ஒன்றாவது இல்லவா?
சவுக்கு கண்ணுக்கு எதுவும் பாதிப்பு இருக்குது. இப்போ நாங்கள் டெமோ மருந்து அடிச்சிருக்காங்கல்ல ஐயா, அடித்ததில் எதனா உங்களுக்கு பாதிப்பு தெரியுதாங்க ஐயா?
ம். ஆ. இல்லையே இல்லையே, ஒன்றும் கண்ணு கூட சாவலையே.
கண்ணு சாவல, பில்லு எல்லாமே இது முளைச்சிருந்த ஒன்று ரெண்டு பில்லும் காஞ்சிருச்சு.
ஆ. ஆ. ம்.
புதுசாக பில்லு முளைக்கல.
இல்லை, புச்சா முளைக்கல.
ஆமாம், நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லும் போதே அதானே சொன்னோம், ஒரு 60 நாள் வரைக்கும் பில்லே வராதுங்கய்யா.
ஆ. ஆ, அதான் அது வரைக்கும் இந்த கண்ணு கிளம்பிடுங்க.
ஆமாம், 60 நாள் வரைக்கும் உங்களுக்கு இதில் பில்லு முளைக்காது, பாதிப்பு இருக்காது.
ஆ. அதான் இருக்குது. ஆ.
இந்த இடத்துல பாருங்க, இப்போ இதில் மருந்து அடித்தது 3 நாள் தான் ஆகுது.
ம்.
அதில் மருந்து அடிக்கல.
ஆமாம்.
அந்த இடத்துல பாருங்க, எல்லா இடத்துலையும் பில்லு குறுக்க ஆரம்பிச்சிச்சு.
அது எவ்வளோ எவ்வளோ பச்சைக்குது பாரு. இதில் இன்னும் ஒன்றுங்க, இந்த கண்ணு வளர்ச்சிக்கு மருந்து தான் கொடுங்கன்னு கேட்டு இருக்கிறேன்.
ஆ. ம். சரிங்க சரிங்க.
அது டானிக் இருக்குதுன்னுக்கிறீங்க.
ம்.
அந்த டானிக்கே நீங்கள் எனக்கு கொண்டாந்து கொடுங்க.
கண்டிப்பாக டானிக்கு நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவோங்க ஐயா.
ஆமாம் ஆமாம், டானிக்கே அனுப்புங்க. ஏன்னா
டானிக்கு ஊற்றுனீங்கன்னா கண்ணு சரசரன்னு வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிருக்கா.
ஆ, வந்துடும். வந்து போனால் கூட அப்புறம் பில்லி 2 மாதம் வந்து என்ன கூட வந்தால் கூட பரவாயில்ல.
ஆ. மறுபடியும். ஆமாம், உங்களுக்கு 2 மாதம் பில்லு இல்லாமல் இருந்தாலே இந்த கண்ணை நீங்கள் ஜம்முன்னு வளர்த்துடலாம்.
ம். ஆ, அதான் கண்ணு கிளம்பிட்டேன், கண்ணு கிளம்பிட்டோம். ஆ, ஆமாம்.
சரிங்க, ஓகேங்க. இப்போ மருந்து அடித்ததில் உங்களுக்கு திருப்தி தானேங்க ஐயா? எந்த ஒரு ஆ.
ஆ, மருந்து அடிச்சு திருத்தி தான், ஒன்றும் தப்பு இல்லை. பில்லையும் செத்து போச்சு, அந்த கண்ணு நல்லா இருக்குது, பச்சையாக்குது ஒரு கண்ணை போல்.
ம்.
ஆமாம், அதெல்லாம் தப்பு இல்லை.
இப்போ மற்ற விவசாயிகளும் இந்த மருந்தை வாங்கி பயன்படுத்தலாமாங்க ஐயா?
ஆமாம், பயன்படுத்துறதுக்கு சொல்லியிருக்கிற நிறைய பேருக்கு விளம்பரப்படுத்திக்கிறேன் நானு.
சரிங்க சரிங்க.
நீங்கள் வர்றது இல்லை அதை.
ஓ, நீங்களே உங்கள் ஊரில் சொல்லியிருக்கீங்க மருந்தை பற்றி.
ஆமாம், இந்த கோரை இது சவுக்குன்னு.
சரிங்க சரிங்க. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சவுக்கு தோப்பு, அந்தாண்ட தோப்பு. அது பக்கத்தில் ஒரு காணி.
ஆ ஆ.
ஏ கொட்டா கோழி கொட்டா போட்டுக்கிறான், கோழி வச்சுக்கிறான் ஒரு போர்டு.
ஆமாம் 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 ஆமாம். ஆ, ஓகே.
அவர் பார்க்கணும் நீங்கள்.
சரிங்க சரிங்க, கண்டிப்பாக பார்க்குறோங்க.
அவரை பார்த்து கோரை இப்போ வண்டியால் ஓட்டிட்டான்.
ஆ ஆ.
ஓட்டியாச்சு. ரெண்டாவது அந்த கோரை திருப்பி முடிச்சு வந்து இளங்கோரை.
அது பெஸ்ட்டாக கண்ட்ரோல் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு வயலில் வந்து ஃபுல்லாக பில்லு இருக்குன்னா என்ன பண்ணலாம்னா, வண்டியை வச்சு ஒரு டைம் ஓட்டிட்டு அதில் இளம் பில்லாக குறுக்குது பாருங்க சின்ன சின்னதாக.
ஆ
அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம அதுக்கு நடுப்புற மருந்து அடிச்சு விட்டோம்னா அந்த கோரைங்களை கம்ப்ளீட்டாக அதை அழிச்சிரும்.
ஆ ஆ ஆ ஆமாம், நீ அவரை பார்க்கணும் இப்போ இன்னைக்கு.
புதுசாகவும் பில்லு முளைக்காமலும் பார்த்துக்கும். சரிங்க. சரி, ஓகேங்க, கண்டிப்பாக பார்க்குறோங்க.
அவரை பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு என்ன ஆகிடுன்னு சொல்ல, இங்கே கிட்டே கொட்டாயம்பி நிலையத்தில் வந்து வெறிங்கொல்ல மிளகா செடி நடத்தி கிளம்பல.
ம் ம். சரிங்க சரிங்க.
அந்த மிளகா செடியில் கொஞ்சம் முடுக்கான குறையா இருக்கும்.
ஆமாம்.
நீ சொல்கிற மாதிரி வண்டியால் ஓட்டுப்பா, அப்புறம் அடிப்பான்னு சொல்ல.
ம்
அந்தாண்ட ஒரு காணி சொல்கிறேன் பாரு.
ம்.
அது போன வாரத்தில் ஓட்டிட்டு தண்ணி பாய்ச்சிக்கிறாரு. இப்போ அந்த தண்ணிக்கு பூரா வந்துடும் இளங்கோரை.
சரிங்க சரிங்க. சரி, ஓகேங்க, கண்டிப்பாக பேசுவோங்கய்யா.
ஆமாம்.
சரி, ஓகேங்க, நன்றிங்க.
ஆ ஆ நன்றி. ரொம்ப நன்றி.